சேனல் பேர் பிரபாகரன்.
இப்போ
சிறுவாணி பெட்டி.
ஆ? இப்போ
வெளியே போயிட்டு வந்தாங்க.
தங்க கொலுசுக்கு தங்க தாலி வாங்கி தரணும். ஏன் அம்மாட்ட அப்படி சொல்ல? நான் வந்திருக்கேன்னு சொல்ல வேண்டியதுதானே? நான் நிக்கிறேன்னு சொல்ல வேண்டியதுமா? பார்த்துருக்கோன்னு தப்பு பரவாயில்ல.
வாங்கிட்டீங்களா?
ஹாய் நண்பா, good evening, like done. AK வாங்க நண்பா, நல்லா இருக்கீங்களா?
என்ன பண்ணிட்ட?
ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பா? ஃபர்ஸ்ட் லைக் நண்பா. ஓகே ஓகே, அன்புக்கு நன்றி, நன்றிகள் பல. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? Good evening, welcome AK நண்பா. TJ hi bro, I am Ajay Thanjai. வாங்க ப்ரோ, அஜய் ப்ரோ நல்லா இருக்கீங்களா ப்ரோ? அஜய் ப்ரோ வந்திருக்காருமா. Welcome bro, நல்லா இருக்கீங்களா அஜய் ப்ரோ? எப்படி ப்ரோ இருக்கீங்க அஜய் ப்ரோ? வாங்க bro, welcome, good evening bro. நல்லா இருக்கேன் நண்பா, நீங்கள் நல்லா இருக்கேன் நண்பா. இன்னும் சாப்பிடல நீங்கள்? நானும் சாப்பிடல நண்பா. டீ சாப்பிட்டீங்களா? ஓகே நண்பா. Nice bro. Okay Ajay bro, you are from Coimbatore bro? Sorry, Coimbatore நண்பா. அம்மா நல்லா இருக்காங்களா ப்ரோ? நல்லா இருக்காங்க அம்மா, நல்லா இருக்கேன் தங்கம் அப்படின்றாங்க. டைம் 7 தான் ஆகுதா? ஓகே ஓகே நண்பா. சரி, என்ன ஸ்பெஷல் அஜய் ப்ரோ? என்ன ஸ்பெஷல் சண்டே அதுவும்? நேட்டிவ் கோயம்புத்தூரா உங்களுக்கு? ஆமாம், ஊட்டிங்க சொந்த ஊர்.
பிறந்து வளர்ந்தது ஊட்டி, பொழைக்க வந்தது கோயம்புத்தூர்.
சப்பாத்தி அண்டு சாம்பாரா? Okay okay. Non veg எதுவும் எடுக்கலையா?
அவன் எங்க பாலு?
நோ நண்பா. ஓகே நண்பா.
ஆளாக்கு சாப்பாடு கொடு.
அப்புறம் எந்த ஊர் நீங்கள்? ஓகே நண்பா. அஜய் ப்ரோ, என்ன சண்டே ஸ்பெஷல்? என்ன டின்னர்?
ஆளாக்கு அந்த மருந்து கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பாடு கொடு.
சாப்பிட்டு போட்டு மேலே குளிக்க வைக்கணும். ஆறாவை எப்படி மனம் பாய்க்குதான்னு பார்க்கணும்.
உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்? இங்க மட்டன், சிக்கன் ரெண்டுமே தான்.
என்ன பாப்பா எடுக்கிற? பார்த்து கடுற மாதிரி இருக்குது, அதான் பார்த்துட்டேன்.
ஏன் அங்க வரட்டா?
எப்படி இங்கேயா?
வேணாம். கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டா வர்றான்றீங்க. என்ஜாய் பண்ணுங்க. ஓ my God! Enjoy பண்ணுங்க அப்படின்றாங்கம்மா.
யாரு?
AK bro.
என்னையா?
மட்டனு, சிக்கன் சொன்னேன்.
ஆ?
மட்டன், சிக்கன் ரெண்டுமே அப்படின்னு சொன்னேன் அதுக்கு.
ஆமாய்யா, நம்ம வீட்டுல வித்தியாச வித்தியாச மட்டன் சிக்கன் மட்டும், மட்டன் சிக்கன் மட்டும் இல்லையா?
எந்த ஊர் நண்பா நீங்க? ஏகே நண்பா.
ஒரு ரெண்டு பேர்த்துக்கு மூணு பேர்த்துக்கு ரெண்டு பேர்த்துக்கு மட்டனையா, ஒருத்தருக்கு வந்து சில்லி, ஒருத்தருக்கு வந்து சில்லி போடணுமா, ஒருத்தருக்கு வந்து முட்டை சட்னி பண்ணி வச்சுக்கியா, அப்புறம் கொஞ்சம் ரசம்.
அம்மா அங்கிருந்து சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. ஹாய் பிரபு, வணக்கம் அம்மா. மகா வாங்க, welcome மகா.
வா மகா, நல்லா இருக்கிறியா?
ஹாய் ஹாய் மகா, welcome, good evening.
ஊர்ல இருக்கிறியா இல்லையா மகா?
ஊர்ல இருக்கியா இல்லையா மகான்றாங்க. மகா டீலா சாப்பிட்டீங்களா? எங்க அம்மா தான் சிக்கன் அண்டு மட்டன் செஞ்சு தரமாட்றாங்க. ஏன் நண்பா என்னாச்சு?
விரதமா என்னமா?
குட் அம்மா, எல்லாருக்கும் பார்த்து பார்த்து செஞ்சு தராங்க. ஆமா, எல்லாம் சாப்பிட மாட்டோம் நண்பா, அதனாலதான்.
ஆமா தாங்க, நம்ம புட்டுன்னு சாப்பிட்றப்ப மனசு வருது இல்ல.
வாங்க மாஸ்க் போட்டு வாங்கல.
உள்ள வரல, நான் உட்கார்றேன், பேசுறேன். நான் வந்தாலே இந்த நாய்களை விடாதுங்க.
என்னப்பா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரல. வருவாங்க வருவாங்க, கொஞ்சம் ஏதோ பிஸி இருக்காங்க எல்லாரும்.
இல்லை தாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் சாப்பிட்றோம்.
வருவாங்க மகா.
சரி, அவங்கவுங்களுக்கு பிடிச்சதா அவங்களுக்கு அப்படியே செஞ்சிடலாம் அப்படின்டா.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட மகா. சிப்ஸ் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க மகா? நீங்க சாப்பிட்டீங்களா?
சசி வந்திருக்கா உள்ளே ஐயானே?
வா மச்சான், welcome. Hi மச்சான், ஹாய் மச்சான், குட் ஈவினிங், welcome மச்சான். என்ன மச்சான் பண்ற? டீனா சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட ஈவினிங்? ஹாய் அம்மா, தங்கச்சிமா.
எனக்கு என்னப்பா
எனக்கு செஞ்சு தாங்க, உங்க வீட்டுக்கு நானும் வரேன்.
பார்த்தங்க.
ஓகே ஓகே நண்பா, வாங்க நண்பா. எந்த ஊர் நண்பா நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட் இத.
வா வா, சாப்பிட்டு போகலாம். அதனால என்ன, வா.
மகா சாப்பிட்டீங்களா மகா?
என்னத்தை கொண்டு போக போறோம்? ஒன்றும் கொண்டு போறது இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, வா.
மச்சான் என்னையா பண்ற? சாப்பிட்டியா? ஹாய் சசி அண்ணா. மகா நான் சென்னை நண்பா. ஓகே ஓகே நண்பா. இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா நண்பா லைவுக்கு? அந்த மாதிரியே இருக்கு டிபி பார்த்தா.
நல்லா இருக்கும் சார்.
பாப்பா. நான் வந்துட்டு.
சாம்பார் சாதம் தான் பிரபு சாப்பிட்டேன். ஓகே ஓகே மகா. எதுவும் எடுக்கக்கூடாது அந்த மந்த்ல, அதனால எடுக்கலையா?
யார் மகாவா?
பேசியிருக்கேன் உங்ககிட்ட நண்பா.
சரி.
ஓகே ஓகே நண்பா. அதான் ஏற்கனவே பேசின மாதிரியே இருக்கு. டிபியும் ஏற்கனவே பார்த்த மாதிரியே இருக்கா? ஸோ அதனால தான் கேட்டேன். சரி நண்பா, சரி நண்பா.
அடே சசி.
என்ன ஒர்க் பண்றீங்க நண்பா நீங்க?
சசி, ஊர்ல இருக்கியா இல்லையா? எங்க வெளியூர் போயிட்டியா?
மகா எல்லாரும் சாப்பிட்டாங்களா? என்ன பண்றாங்க எல்லாரும் வீட்ல எல்லாரும்? மச்சான் நீ என்ன சாப்பிட்ட? ஹாய் மகா சிஸ்ன்றா மச்சான். இருங்க வரேன் நண்பா. ஓகே நண்பா, போயிட்டு வாங்க நண்பா. ஒரே நிமிஷம்.
ஐயோ, இங்க வாடா. வாடா. சரி வா. சரி வா.
நல்லா ஜம்முன்னு உட்காந்துருந்தேன்.
உட்காந்து உட்காரு, கீழே உட்காரு. இல்லை, சேர்ல வச்சுட்டு இங்கே சாஞ்சு உட்காரு.
என்னம்மா?
சேர்ல வச்சுட்டு இங்கே சாஞ்சு உட்காரு. உட்கார மாட்டேன்.
ம்.
அவன் உட்கார மாட்டான்.
ஒரே நிமிஷம்.